உடல் பயிற்சி உடலுக்கு நல்லது, நான் சொன்ன மாதிரி மனசுக்கு நல்ல ரிலாக்ஸ் பண்ணுறது உங்களுக்கு. போக வேண்டாம், விட்டுடுவோம், நாளைக்கு பார்த்துப்போம், நாளைக்கு பார்த்துப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்துடும். ஸோ கன்சிஸ்டண்ட்டாக பண்ண முடியாமல் ஆயிடலாம். நீங்கள் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா முதுகு ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் எல்லாம் பண்ண முடியும். அந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நான் doctor Roja Gurumoorthy, naturopathy and yogic sciences practice பண்ணிகிட்ருக்கேன் சென்னையில். நம்ம நல்ல உடல் ஆரோக்கியத்துக்கு வேண்டிய 5 காரணிகள் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். இந்த எபிசோடில் நம்ம எந்த அளவுக்கு ஃபிசிக்கல் exercise, உடல் பயிற்சி முக்கியமானதுன்னு பார்க்க போகிறோம். உடல் பயிற்சி அப்படின்னா எல்லாமே நல்லது தான். Like walking, jogging, running, skipping, இது எல்லாமே உடல் பயிற்சியில் வரும். ஜிம்முக்கு போகக்கூடியது, அங்கே ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைசஸ்ஸு, கார்டியோவாஸ்குலர் எக்ஸசைசஸ் எல்லாமே நல்லது தான். ஆனால் yoga ஏன் நாங்கள் சஜஸ்ட் பண்ணுறோன்னா, அது ஒரு முழுமையான exercise. அது உங்களுக்கு மைண்டுக்கு, பாடிக்கு, இமோஷன்ஸ்க்கு, spiritual லெவல்லையும் உங்களுக்கு வந்து ஆஸ் அ பர்சன் ஹோலாக வந்து உங்களுக்கு நன்மை கொடுக்கக்கூடியது yoga. முழுமையான ஃபுல் கம்ப்ளீட் exercise. அண்ட் இதுக்கு வந்து மீதி காரணங்கள் நீங்கள் சொன்னீங்கன்னா ப்ரிப்பரேஷன் தேவையில்லை. நீங்கள் வெளியில் போகிறீங்க, ஸ்விம்மிங் போகிறீங்க, நல்ல exercise தான். பட் ஸ்விம்மிங் போகிறதுக்கு எல்லா வெதரும் சரியாக வராது உங்களுக்கு. ஸோ அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். வாக்கிங் போகிறீங்க, அதுக்கு உண்டான ஷூ, அவன் இன்னொரு ஷூ போட்டுருக்கானா அந்த ஷூ வாங்கணும்னு நினச்சிப்பீங்க, ட்ரெஸ் போட்டுக்கணும். ஸோ பாதி டைம் என்ன ஆகும், போக வேண்டாம், விட்டுடுவோம், நாளைக்கு பார்த்துப்போம், நாளைக்கு பார்த்துப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்துடும். ஸோ கன்சிஸ்டண்ட்டாக பண்ண முடியாமல் ஆயிடலாம். அதுக்கப்புறம் வந்து வெதர். ஸோ ஒரு நாள் மழை பெஞ்சு, இன்றைக்கி மழை பெய்யுறதே நான் வாக்கிங் போக மாட்டேன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி காரணங்கள் இருக்கலாம். ஸோ யோகாங்கிறது உங்களுக்கு வீட்டில் நீங்கள் கம்ஃபர்டபுளாக ஒரு நல்ல இடத்துக்கு போய் கற்றுன்ட்டிங்க, நல்லா yoga கன்சல்டன்ட் கிட்ட இல்லை நேச்சுரோபதி கிளினிக்கு போய் கற்றுன்ட்டிங்கன்னாக்கா உங்களுக்கு என்ன பண்ணலாம், அதாவது இந்த இந்த எக்ஸசைசஸ் மட்டும் உங்களுக்கு வந்து உங்கள் பாடிக்கு உங்கள் மைண்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. அதை நீங்கள் தொடர்ந்து வீட்டில் பண்ணிக்கலாம். So yoga is a complete exercise, நான் சொன்ன மாதிரி எல்லாத்துக்குமே நல்லது. இன்னொன்று, இதோட யூஸ்ஃபுல்னஸ் நான் சொல்லணும் தேவையில்லை. இன்றைக்கி ஹோல் வேர்ல்டே பேசுகிறது யோகாவோட யூஸ்ஃபுல்னஸ். மெடிக்கல் ப்ராக்டிஷனர்ஸு, இது சர்ஜிக்கல் பீப்புள் எல்லாருமே, சர்ஜன்ஸு எல்லாருமே யோகாவை பற்றி அதோட complementary role in preventing and health restorate பண்ணுற மாதிரியும், தென் உங்களுக்கு வந்து க்யூர் சர்ஜரி பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு வந்து ரெக்கவரி ஃபாஸ்ட் ஆகணும்னா எந்த அளவுக்கு பிராணாயாமம் இம்பார்ட்டண்ட்டு, எந்த அளவுக்கு மெடிடேஷன் இம்பார்ட்டண்ட்டுங்கிறது ஒவ்வொருத்தரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ கார்டியோவாஸ்குலர் health இருக்கட்டும், உங்கள் இம்யூனிட்டி பில்டிங் இருக்கட்டும், ஸோ டிஃபென்ஸ் சிஸ்டம் நம்மளுக்கு இம்யூனிட்டிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு பிராணாயாமம். Spine, you are as young as spine சொல்கிறோம். ஸோ ஸ்பைனுக்கு நல்ல ஸ்ட்ரென்த்து கொடுத்து உங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் வராமல், நம்ம சொன்ன மாதிரி சர்வைக்கல் ஸ்பான்லோசிஸ், லம்பார் ஸ்பான்லோசிஸ் இதெல்லாம் வராமல் ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுக்கு, முதுமையிலையும் நீங்கள் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா முதுகு ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் எல்லாம் பண்ண முடியும். அந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது யோகாவில் எல்லாமே இருக்கும் உங்களுக்கு. உடல் பயிற்சி உடலுக்கு நல்லது, நான் சொன்ன மாதிரி மனசுக்கு நல்லா ரிலாக்ஸ் பண்ணுறது, உங்களுக்கு எல்லாமே இம்பேலன்ஸ் இருக்கிறது எல்லாமே பேலன்ஸை கொண்டு வந்துடும். That is acid alkali ஏதாவது இம்பேலன்ஸ் இருந்தால் நார்மலுக்கு கொண்டு வருது. ஹார்மோன்ஸ் ஏதாவது சரியாக வேலை செய்யலையா, தைராய்டு சரியாக இல்லையா, உங்களுக்கு அது சரி பண்ணுறது. தென் உங்களுக்கு என்சைம்ஸு, லேடிஸ்க்கு ஈஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரோஜன், இந்த மாதிரி எதை நீங்கள் எடுத்துட்டாலும் பாடியில் it will bring to a balance. Mind நல்லா ரிலாக்ஸ் பண்ணுறது. அதனால் அவங்க ஒவ்வொருத்தரும் மைண்டு நம்ம பேசியிருக்கோம் ஆல்ரெடி, மைண்டு நல்லா ரிலாக்ஸ் ஆனாலே அதோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து பாடி மேலே இருக்குன்னு பேசியிருக்கோம். ஸோ எல்லா விதத்துலேயும் yoga is a complete exercise. So yoga ஒரு கம்ப்ளீட் எக்ஸசைஸ்ன்னு சொல்லியிருக்கேன். இது போக முடியாதவங்க, கற்றுக்க முடியாதவங்க ஏதாவது சூழ்நிலைகளில் டெஃபினட்டாக வாக்கிங்கும் ஒரு நல்ல exercise. இல்லை வாக்கிங் கூட பண்ண முடியல அப்படின்னு சொன்னால் வீட்லேயே நீங்கள் வந்து ஏதோ ஒரு மூமெண்ட் மாடரேட் எக்ஸசைசஸ்ஸு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல உடல் ஆரோக்கியத்துக்கு ஃபிசிக்கல் எக்ஸசைசஸ் எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட் அப்படின்னு பார்த்துருக்கோம். மீதி அந்த 5 காரணிகளில் அடுத்த எபிசோடில் நம்ம வந்து இந்த பேட் ஹேபிட்ஸ் அதை பற்றி பார்ப்போம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.